Hello friends, welcome to my channel. Exclusive love episode 8. இதுக்கு முன்னாடி இருக்க எபிசோட்ஸ்லாம் பார்க்கலன்னா பார்த்துட்டு வந்துருங்க, அப்போ தான் ஸ்டோரி புரியும். இப்போ நம்ம எபிசோட்குள்ளே போகலாமா? எபிசோட் ஸ்டார்ட் ஆகும்போதே அங்கே ஒர்க் அவுட் பண்ணிட்டு இருக்கான் டூ. பக்கத்துலேயே வாங்க ஒர்க் அவுட் பண்ணிட்டு இருக்க ரெண்டு பேரும் இப்படி ஒர்க் அவுட் பண்ணுறதை பார்த்துட்டே இன்னும் அங்கேருந்து வரான். ரெண்டு பேரும் ஒன்றா ஒர்க் அவுட் பண்ணுறீங்களா, நானும் உங்கள் கூட ஜாயின் பண்ணிக்கிறேன்னு சொல்ல டூ எதுவுமே பேசல, ஓகேன்னு அமைதியாக இருக்க சரின்னு அவனும் அப்படியே ஜாயின் பண்ணிக்கிறான். மூணு பேரும் சேர்ந்து ஒர்க் அவுட் பண்ணிட்டு இருக்காங்க. ஃபர்ஸ்ட்டு நம்ம வாங்கினாலும் சுத்தமாக முடியல, அவன் ஏற்கனவே வீக்கான பர்சன் வேற, இப்போதான் ட்ரைனிங் எடுத்துட்டு இருக்கான். அம்மா என்னால் முடியலப்பா அப்படின்னு சொல்லி அப்படியே உட்காந்துட்டான். ரெண்டு பேர்ல யார் வின் பண்ண போறான்னு பார்த்துட்டே இருக்க யார் ஃபர்ஸ்ட் முடியலன்னு உட்காருவாங்கன்னு ட்ரை பண்ணிட்டே இருக்கான் வாங்கு. அப்புறம் அங்கே நம்ம டுவா பார்த்தா அப்படியே ஃபுல் ஃபோர்ஸ்ல பண்ணிட்டு இருக்காரு. அடுத்து இங்கே ஐயோ என்னால் முடியலன்னு சொல்லி இன்னும் டக்குன்னு உட்காந்துட்டான். வாவ் சூப்பர்னு சொல்லி ரொம்ப ஹாப்பி ஆயிடுச்சு அவனுக்கு. வாங்கு அப்படியே வாங்க வந்து டூவை பார்த்து சிரிச்சுட்டே இருக்க டூக்கு ஒரு மாதிரி இருக்கு. போய் கொஞ்சம் தண்ணி கொண்டு வர எங்க ரெண்டு பேருக்கும்னு சொல்லி கேட்க இதோ வரேன்னு சொல்லிட்டு வாங்க அந்த பக்கம் போயிட்டான். இன்னும் டூ மட்டும்தான் இருக்காங்க. டூ அப்படி என்ன பார்த்துட்டே இருக்க ஏன்னு எந்திரிச்சு நிற்கிறான். வா நீ சூப்பராக தாண்டா பண்ண, பரவாயில்ல விடு விடு அப்படின்னு சொல்லிட்டு இன்னும் இருக்க அந்த பக்கம் வாங்க போயிட்டான். வாங்க போனதுக்கப்புறம் நீ வேணும்னு தானே பண்ண அப்படின்னு சொல்ல, இல்லையே அந்த மாதிரிலாம் எதுவும் இல்லை, பொய் சொல்லாத, நான் உன்னை பார்த்துட்டு தான் இருந்தேன், நீ வேணும்னு தான் லூஸ் பண்ண எனக்கு தெரியும்னு சொல்ல, ஆமா ஆமா ஏன் தெரியுமா, நான் அவனுக்காக தான், வாங்க உன் மேல ரொம்ப கேரிங்கா இருக்கான், அவனை டிசப்பாயிண்ட் பண்ண வேணாம்னு தோணுச்சு அதனால தான் சொல்ல, எனக்கு ஒன்றும் பிடிக்காதுதான், அதுக்காக அவன் மேல அக்கறை இல்லைன்னு இல்லை, அவன் ஃபீல் பண்ணானா என்னால் எதுவுமே தாங்க முடியாது, அவனுக்காக தான் இப்படி பண்ணேன்னு சொல்லி இன்னும் சொல்றான். அதை கேட்டோன்னே அப்படியே ஒரு மாதிரி இருக்கு. யோசிச்சுட்டே அப்படியே நின்றுட்டே இருக்கான் நம்ம டூ. இன்னும் டூவை பார்த்துட்டு அப்படியே முறைச்சிட்டே இருக்க டூக்கு கடுப்பா இருக்கு. அது உன்னோட பிரச்சனை, அதுக்கும் எனக்கு எந்த சம்மந்தமும் கிடையாது, நீ யாரை பத்தி வேணாலும் திங்க் பண்ணிக்கோ அப்படின்னு சொல்லிட்டு டூ சொல்ல, இந்தாங்க உங்களுக்காக தண்ணின்னு சொல்லிட்டு வாங்க தண்ணி கொண்டு வந்து கொடுக்குறான். ரெண்டு பேரும் தண்ணி குடிச்சிட்டு இருக்க அப்புறம் நைட்டு அங்க அந்த இன்னும் பையன் தனியா எங்கேயோ போயிட்டு இருக்க வாங்க அதை பாக்குறான். இவன் எங்கடா இந்த டைம்ல அதுவும் மிட் நைட்ல எங்கேயோ போறான், ஃபாலோ பண்ணிட்டு போடலான்னு சொல்லி அவனை ஃபாலோ பண்ணிட்டு இவனு வரான். இவனுக்கு தான் சும்மாவே இருட்டு பேய்னா பயமே, கழுத்துல போட்டிருக்க அந்த தாயத்தை கையில புடிச்சிட்டே வந்துட்டு இருக்க பின்னாடி இந்த இன்னும் வந்து டக்குனா வாயை பொத்திட்டான். டே அமைதியாருன்னு சொல்ல என்னடா பண்ணுன்னு கையில ஒரு பாக்ஸ் காட்டுறான். அது பூனைக்குட்டிக்கான சாப்பாடு. அதை ஓப்பன் பண்ணி வச்சுட்டு பூனைக்குட்டி வந்தா கொடுக்கலான்னு சொல்லி வெயிட் பண்ணிட்டு இருக்க அதை பார்க்கும்போது வாங்க செம்ம காமெடியா இருக்கு. அட பாவி, நீ ஏதோ பெரிய வேலை பாப்பேன்னு சொல்லி வந்தா இந்த லேட் டைமு இங்க பூனைக்குட்டிக்கு சாப்பாடு கொடுக்க வந்திருக்க, திடீர்னு இந்த மாதிரி பண்ணுவேன்னு நான் நினைச்சு கூட பார்க்கல அப்படின்னு வாங்க சொல்றான். அதுவா, ஸ்கூல்ல ஞாபகம் இருக்கா உனக்கு, ஒரு நாய்க்குட்டி ஒன்று நம்ம ஸ்டேடியம்ல வந்துட்டே இருக்கும், நான் எப்பயுமே அந்த நாய்க்குட்டி பக்கத்துல போக மாட்டேன், ஆனா நீ தான் எப்பயுமே சாப்பாடு கொடுத்து அதை பத்திரமா பார்த்துப்பில்லன்னு சொல்ல, ஆமா ஆமா எனக்கு அதுவும் ரொம்ப பிடிக்கும், இப்ப டைமே இல்லடா, அதனால ஒரு மாதிரி கஷ்டமா இருக்கு, எனக்கு இந்த மாதிரி பூனைக்குட்டி நாய்க்குட்டிக்கெல்லாம் சாப்பாடு கொடுக்கறது ரொம்ப பிடிக்கும்னு இன்னும் கொஞ்சம் ஓவராகவே பேசிட்டு இருக்கான்.
வாங்க அமைதியாக உட்காந்துருக்க. நான் உங்களெல்லாம் ரொம்ப மிஸ் பண்ணேன் தெரியுமா, யூஎஸ்ல எனக்குன்னு யாருமே இல்லாத மாதிரி ஒரு ஃபீல் இருக்கும்னு சொல்லிட்டு இருக்க. அந்த பூனைக்குட்டியே வந்துருச்சு சாப்பாடு சாப்பிட. அதுக்கப்புறம் அதை பார்க்கவும் எனக்கு ரொம்ப ஹாப்பியாக இருக்கும். என் அம்மா அப்பா கூட என் பர்த்டேவை மறந்துடுவாங்க, பட் நீ எப்பயுமே என்னோட பர்த்டேவை ஞாபகம் வச்சிருப்பீல. ஸ்கூல் படிக்கும்போது இருந்தும் அப்படித்தான். நான் யூஎஸ் போனதுக்கப்புறம் யாருமே எனக்கு அதிகமாக ஃப்ரெண்ட்ஸ் கிடையாது, இங்கிலீஷ் எல்லாம் பிரச்சனையாக இருக்கும். பட் எனக்கு உன் கூட இருக்கிறது ரொம்ப பிடிச்சிருந்தது தெரியுமா அப்போ அப்படின்னு சொல்லுவான். ஓ ஓகே ஓகே புரியுது. இந்த உலகத்தில் நீ எங்கே போனாலும் சரி நீ தனியாக இருக்க ஃபீல் வேணாம், நீ என்ன நம்பலாம், நீ எங்கே இருந்தாலும் நான் எப்பயுமே உன் கூடவே இருப்பேன், என்னோட பிளஸ்ஸிங்ஸ் உனக்கு கிடைக்கும் பர்த்டே அன்னைக்குன்னு சொல்ல. ஓ அப்படியா, சரி ஓகே, அப்புறம் நான் உன்கிட்ட இன்னொன்று கேட்கணும் அப்படின்னு சொல்ல. என்னது? ஒன்றும் இல்லை, நான் டோ பற்றி தான் கேட்கணும்னு சொல்ல. திடீர்னு எதுக்கு அவரை பற்றி கேட்குற? இல்லை நீ அவர் மேலே ரொம்ப அக்கறையாக இருக்கியா அதான் கேட்குற அப்படின்னு சொல்லி என்ன சொல்கிறான். இதுக்கப்புறம் உன்கிட்ட எதுக்குடா மறைக்கணும், அவரோட பர்த்டேக்கு ஏதாவது ஆர்கனைஸ் பண்ணணும்னு ஆசைப்பட்றேன், நீ எனக்கு ஹெல்ப் பண்ணுவியா அப்படின்னு சொல்லி வாங்க கேட்குறான். ஓ அப்படியா, பர்த்டேக்கா? அவருக்கு என்ன பிடிக்கும்னு எனக்கு தெரியாது, பட் எனக்கு தெரிஞ்ச மாதிரி ஏதோ ஒன்று பெட்டராக ட்ரை பண்ணணும்னு ஆசைப்பட்றேன். ட்ரை பண்ணியிருக்கேன், பட் என்னோட வழியில் நான் பண்ணுறது அவருக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன். நீ எனக்கு ஹெல்ப் பண்ண முடியுமா ப்ளீஸ் அப்படின்னு சொல்லி என்ன பார்த்து கேட்க, கண்டிப்பாக பண்ணுறேன், நீ சந்தோஷமா இருக்கிறது எதுவாக இருந்தாலும் எனக்கு ஓகே தான், எனக்கு ஒருத்தர் பிடிக்கலனாலும் உனக்கு பிடிச்சா அதை நான் ஏற்றுப்பண்டா அப்படின்னு சொல்ல. என்னதுன்னு சொல்லி அவனை பார்த்துட்டே இருக்க. ஒன்றும் இல்லை ஒன்றும் இல்லை, உனக்கு வேணுங்கிறத நான் செய்வேன் அப்படின்னு சொல்லி என்ன சொல்கிறான். வாங்க கொஞ்சம் ஹாப்பியாக இருக்கு. பட் இப்போ இந்த பையனுக்கு என்னன்னா அவன் மனசுல நம்ம வாங்க பையன் இருக்கான், பட் அவனுக்கு டூவை பிடிச்சிருக்குன்னு தெரிஞ்சனையும் சரி ஹெல்ப் பண்ணலான்னு தோணுது போல இருக்கு இந்த இன்னுக்கு. அப்புறம் நம்ம வாங்க பையன் ஒரு வழியா அவனோட பிரேஸ்லெட் எல்லாத்தையும் ஃபினிஷ் பண்ணிட்டான். அது பார்க்கறதுக்கு ரொம்ப க்யூட்டா இருக்கு. 2 பிரேஸ்லெட் பண்ணியிருக்கான், ரொம்ப அழகா இருக்கு. அதை பேக் பண்ணியும் வச்சுட்டான். அடுத்து நம்ம சாரோட பர்த்டே வந்துருச்சு. அப்பா அம்மாவை பார்க்கறதுக்காக அவங்களோட சமாதிக்கு போறான். அம்மா அப்பா எப்படி இருக்கீங்க, நல்லா இருக்கீங்களா? நான் தம்பியை பத்திரமா பார்த்துப்பேன், அவனுக்கு இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக இம்ப்ரூவ் ஆகிட்டே இருக்கு, நீங்கள் கவலைப்படாதீங்கன்னு சொல்லி டூ வந்து அப்பா அம்மாட்ட பேசிட்டு இருக்கான். பக்கத்தில் அவன் தம்பி இருக்கான். அண்ணா சொல்றதெல்லாம் நம்பாதீங்க, எனக்கு ஒன்றுமே இல்லை, எனக்கு சீக்கிரமாக செத்து போயிடுவேன் போல இருக்கு, என்னை பற்றி எனக்கே தெரியும்ல, என்னோட ஹெல்த் கண்டிஷன் மோசமாக இருக்குன்னு சொல்ல. லூசு மாதிரி பேசாத, நான் பேரண்ட்ஸ் கிட்ட என்ன பேசிட்டு இருக்கேன், நீ என்ன பேசிட்டு இருக்க, நீ நினைக்கிற மாதிரி உனக்கு எதுவுமே ஆகாது, நான் உன்னை பத்திரமா பார்த்துப்பேன், உன்னோட ஹார்ட் எப்பயுமே ஸ்ட்ராங்காக இருக்கும், முதல்ல அதை நீ நம்பணும் அப்படின்னு சொல்லி டூ சொல்ல. சரி ஓகே ஓகே, நான் சந்தோஷமா ஒரு வாழ்க்கை வாழ்வேன் சரியா, அப்புறம் எனக்கு வாங்கோட பர்ஃபார்மன்ஸ் பார்க்கணும் போல இருக்குன்னு சொல்ல. அதை கேட்டோன்னே அப்படியே ஒரு மாதிரி இருக்கு டூக்கு. சரி ஓகே விடு, லைவ் ஸ்ட்ரீம்ல போய் பார்த்துக்கலாம் அப்படின்னு அவன் சொல்றான். உண்மையா வாங்குற மாதிரி சிரிச்சுட்டே அப்படியே அவன் தம்பி அவனை பார்க்கறான். அப்புறம் அவன் தம்பி சொல்றான், இப்ப என் பேரண்ட்ஸ் என் பக்கத்துல இருக்க மாதிரி ஒரு ஃபீல் எனக்கு ரொம்ப ஹாப்பியா இருக்கு தெரியுமா, எனக்கு நல்ல டைம் உங்க கூட ஸ்பெண்ட் பண்ண மாதிரி இருக்குன்னு சொல்லி தம்பி காமெடி பண்ணிட்டு இருக்க. பேசாம இருடான்னு சொல்லி அப்படியே டூ அவன் கழுத்தை பிடிச்சி விளையாண்டுட்டு இருக்கான். சேம் டைம் நம்ம வாங்கும் இன்னும் தான் ஒரு குட்டி ரெஸ்டாரண்ட்ல வந்து பர்த்டேக்கான அரேஞ்ச்மெண்ட் பண்ணிட்டு இருக்காங்க.
ஸோ பலூன்லாம் கட்டி டெக்கரேட் பண்ணி கேக் வாங்கின்னு ஒன்று ஒன்று ரெண்டு பேரும் சேர்ந்து தான் அதை ஃபுல்லாக டெக்கரேட் பண்ணிட்டு இருக்காங்க அந்த குட்டி ரெஸ்டாரண்ட்டில். ஸோ எல்லாமே ரொம்ப பர்ஃபெக்டாக அழகாகவும் இருக்குது. பார்க்கறதுக்கு ரொம்ப நீட்டாக இருக்குது. அவனோட கிஃப்ட் அவன் ரெடி பண்ணிட்டான். ஸோ அப்படியே கேக்கு கிஃப்ட்டுன்னு எல்லாத்தையுமே ரெடி பண்ணிட்டு அதை பார்க்கறதுக்கு ரொம்ப பர்ஃபெக்டாக அழகாக இருக்குது. ஸோ அது ரொம்ப நல்லா இருக்குது. கிஃப்டெல்லாம் டேபிள் மேலே வச்சுட்டு வந்த உடனே டூக்கிட்ட இதெல்லாம் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி ஆசையாக அதை பார்த்துட்டு இருக்கான். அதில் ரெண்டு அந்த பிரேஸ்லெட் இருக்குது. ரெண்டையும் பார்க்கும்போது அவனுக்கு இன்னும் ஹாப்பியாக இருக்குது. இதை அவன் கைக்கு போடணுமேன்னு சொல்லி ரசிச்சு ரசிச்சு சார் ப்ரிப்பேர் பண்ணது எல்லாத்தையும் பார்த்துட்டு அப்படியே எல்லாம் அரேஞ்ச் பண்ணி முடிக்க, வாங் எல்லாத்தையும் முடிச்சாச்சு, சரி நான் போகிறேன் அப்படின்னு சொல்லி இன்னும் சொல்கிறான். ஓகே ரொம்ப தேங்க்ஸ்னு சொல்ல, இது எல்லாத்தையும் ஆர்கனைஸ் பண்ணியாச்சு, கண்டிப்பாக அவனுக்கு இது பிடிக்கும்னு நினைக்கிறேன், அவனுக்கு மட்டும் இது பிடிக்கல கண்டிப்பாக மூஞ்சிலே ஒரு குத்து குத்துவேன் அப்படிங்கிற மாதிரி இன்னும் சொல்கிறான். சரி எல்லாத்தையும் முடிச்சுட்டு என்கிட்ட சொல்லு ஓகேவான்னு சொல்லிட்டு வாங்கிட்ட சொல்லிட்டு இன்னும் அந்த பக்கம் போகிறான். பட் இன்னுக்கு வந்து ஒரு மாதிரி கஷ்டமாக தான் இருக்குது. அப்படியே ஒரு மாதிரி ஃபீல் பண்ணிட்டு கொஞ்சம் தூரம் போய் நின்று திரும்பி பார்த்துட்டு போக இது எல்லாத்தையும் ஃபோட்டோ எடுத்துட்டு வாங்க ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. அதை வந்து நம்ம டூக்கு அனுப்பணும் அப்படிங்கறதுக்காக ஃபோட்டோ எடுத்துட்டு இருக்கான். ஃபோட்டோ சென்ட் பண்ணிட்டான். அவன் சென்ட் பண்ணுற அதே டைமில் கரெக்டாக இங்கே வீட்டுக்கு வந்து தம்பியை வந்து ரூமில் விட்டுட்டு கரெக்டாக அந்த இடத்துக்கு டூ வரான். டூ வெளியே வரும் இவன் கிட்ட இருந்து மெசேஜ் வருது. அந்த ரெஸ்டாரண்ட் அங்கே வந்து இவன் பேரண்ட்ஸோட ஃபோட்டோ எல்லாமே அரேஞ்ச் பண்ணியிருக்கு. அதை பார்த்தோன்னே அப்படியே ஆட்டோமேட்டிக்காக டூவோட ஃபேஸு டோட்டலாக மாற ஆரம்பிக்குது. அப்படியே ஒரு மாதிரி கஷ்டமாக இருக்குது. ஒரு குட்டி ஃப்ளாஷ்பேக்கு. இவன் பர்த்டே அன்னைக்கு தான். என்ன பண்ணிட்டு இருக்கீங்க, உங்களுக்காக நான் வெயிட் பண்ணிட்டு இருக்கேன், அந்த ரெஸ்டாரண்ட் கிட்ட தான் இருக்கேன், ரெஸ்டாரண்ட் கூட ஆல்ரெடி மூடிட்டாங்க தெரியுமா, சீக்கிரம் வாங்க அப்படின்னு சொல்லிட்டே இருக்க, வெயிட் பண்ணு வெயிட் பண்ணு நான் வந்துட்டே இருக்கேன்னு சொல்ல, இந்த டைம் வர முடியலன்னா விடுங்க, அடுத்த டைம் நம்ம பர்த்டே செலிப்ரேட் பண்ணிக்கலாம்னு சொல்லி அப்பா அம்மாட்ட சொல்ல, நாங்கள் வந்துட்டோம்னு சொல்லி கார்ல 3 பேர் வந்துட்டு இருக்காங்க. அதே டைம் ஆப்போசிட்ல ஒரு ட்ரக் வருது. அந்த ட்ரக் வந்து கரெக்டாக வரும்போதே இவங்களை இடிக்கிற மாதிரி வருது. வராதிங்க வராதிங்க நீங்க நின்று டூ கத்திட்டே இருப்பான். பட் அவங்களுக்கு அது தெரியாது. அவங்களும் வர ஆப்போசிட்ல அந்த ட்ரக்கு வர ஆக்சிடென்ட் ஆகி அந்த ஆக்சிடென்ட்ல தான் இவங்க இறந்து போயிருப்பாங்க. ஸோ இவன் பர்த்டே அன்னைக்கு தான். ஸோ அதை நினச்சிட்டு அப்படியே ஃபீல் பண்ணிட்டு இப்போல்லாம் அவனுக்கு ஹார்ட்ல பெயின் வர மாதிரி இருக்கு. அப்படியே அந்த பில்லர் கிட்ட போய் நின்று கை அப்படியே ரெண்டு தட்டு தட்டிட்டு ஒரு மாதிரி டோட்டலாக அவனே மாறிட்டான். நார்மலாக இருக்கிற டூவை விட இப்போ அப்படியே டோட்டலாக எமோஷ்னலாக ஆயிட்டான். அப்படியே ஒரு மாதிரி அழுதுகிட்டே இருக்கான். கண்டினியூவாக வாங்கிட்டு வந்து ஃபோன் வேற வந்துக்கிட்டே இருக்கு. பட் சார் ஃபோன் எடுக்கிற அந்த மூட்லலாம் இல்லை, அழுதுகிட்டு அப்படியே இருக்க டைம் வேற ஆயிடுச்சு ரெஸ்டாரண்ட் க்ளோஸ் பண்ண. அங்கே ஒர்க் பண்ணுற ஸ்டாஃப்ஸ் ரொம்ப நேரம் வெயிட் பண்ணிட்டு அப்புறம் வாங்கிட்டு வந்து சொல்கிறாங்க, சாரி சார் நாங்கள் க்ளோசிங் டைம் ஆயிடுச்சு, நாங்கள் இதெல்லாம் கிளியர் பண்ணிடுறோம் அப்படின்னு சொல்ல, வேற வழி இல்லை என்ன பண்ணுறதுன்னு தெரியல வாங்கு. சரி ஓகே அப்படிங்கிற மாதிரி அவனும் சொல்லிட்டான். பட் வாங்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு, டூ வருவான் அப்படிங்கிறக்காக ப்ரப்போஸ் பண்ணணும்னு வேற சார் வெயிட் பண்ணிட்டு இருக்க எல்லாமே வேஸ்ட்டாக போயிடுச்சு. அப்படியே ஒரு மாதிரி அவனுக்கு கஷ்டமா இருக்கு. ரெஸ்டாரண்ட்டையும் க்ளோஸ் பண்ணிட்டாங்க. அதுக்கப்புறம் ரெஸ்டாரண்ட்க்கு வெளியே எப்படி அவன் வருவான் அவனை மீட் பண்ணுங்கிறதுக்காக அந்த திங்ஸ் எல்லாத்தையும் வச்சுட்டு கிஃப்டையும் வச்சுட்டு வெயிட் பண்ணிட்டு இருக்கான். டூ வருவான் அப்படிங்கிறதுக்காக பார்த்துக்கிட்டே இருக்கான். பட் டூ வர்ற மாதிரி தெரியல. வாங்கோட ஃபேஸ் டோட்டலாக மாறிடுச்சு. ரொம்ப அவனுக்கு அப்படியே கவலையா இருக்கு. சே அவன் வரலையே அப்படிங்கிற மாதிரி ஃபீல் பண்ணிட்டு இருக்கான். மொபைல் அடிக்கடி பார்த்துட்டே இருக்கான். அவனுக்கு கால் பண்ணிட்டே இருக்கான். பட் அவன் ஃபோனையும் எடுக்கவே இல்லை. இந்த எமோஷனல் மூமெண்ட் ஒரு பக்கம் போயிட்டு இருக்க, இது எல்லாத்தையுமே தள்ளி நின்று அங்கே இன்னும் பையன் பார்க்குறான். எனக்கு இதை பார்க்கும்போது ரொம்ப அப்செட் ஆயிடுச்சு. அவன் கிட்ட பேசலான்னு சொல்லி அவன் கிட்ட வரலான்னு சொல்லி ட்ரை பண்ணிட்டு அப்படியே வர ஆப்போசிட்ல பார்த்தா டூ வந்து நிற்கிறான். வாங்க அதை எதிர்பார்க்கல, நீங்க வேணும்னு தானே வரல அப்படின்னு சொல்லி கேட்க அமைதியாக அப்படியே டூ நின்றுட்டே இருக்கான். உங்களோட ஃபேமிலி ஃபோட்டோ பார்த்தேன், இதே ரெஸ்டாரண்ட்ல தான் எடுத்திருந்தீங்க, அதனால தான் இந்த ரெஸ்டாரண்ட் உங்களுக்கு ரொம்ப ஸ்பெஷல்னு தோணுச்சு. ஸோ இங்கே தான் உங்கள் பர்த்டே செலிப்ரேட் பண்ணணும்னு உங்களுக்காக இது எல்லாத்தையும் அரேஞ்ச் பண்ணேன். உங்களுக்கு அது பிடிக்கும்னு நினச்சேன். உங்களோட பர்த்டே விஷ் வந்து எப்பயுமே ஃபுல்ஃபில் ஆகணும்னு ஆசைப்பட்டேன் அப்படின்னு சொல்ல, எதுக்கு இந்த மாதிரி பண்ணுற, இந்த மாதிரி பண்ணாத அப்படிங்கிற மாதிரி டூ சொல்ல, எனக்கு பண்ணணும்னு தோணுச்சு, அதனால தான் இதெல்லாம் பண்ணேன். உங்களுக்காக ஒரு கிஃப்ட் கூட நான் ரெடி பண்ணியிருக்கேன். ஸோ என்னோட கிட்டாரை வச்சு ஒரு பிரேஸ்லெட் ரெடி பண்ணியிருக்கேன். ஸோ இது கண்டிப்பாக உங்களுக்கு பிடிக்கும். அதே மாதிரி உங்கள் தம்பிக்கு ஒன்று பண்ணியிருக்கேன். ப்ளீஸ் என்னோட ஃபீலிங்ஸை நான் எக்ஸ்பிரஸ் பண்ணணும்னு ஆசைப்படுறேன்னு சொல்ல, ப்ளீஸ் வேணாம், எதுவுமே வேணாம், என்னோட பர்த்டே செலிப்ரேட் பண்ணுறது எனக்கு பிடிக்கலன்னு சொல்லிட்டு அந்த பக்கம் போக, ஒரு நிமிஷம் நில்லுங்க அப்படின்னு சொல்லி கூப்பிடுறான் வாங்க. ஒன்றுமே புரியல, அப்படியே டூ நின்றுட்டே இருக்க, எனக்கு தெரியும் இன்னைக்கு எனக்கு ரொம்ப இம்பார்ட்டன்ட்னு தோணுச்சு. என்ன இம்பார்ட்டன்ட் சொல்லு, உனக்கு என்ன பிடிச்சிருக்கு, என் பர்த்டே அன்னைக்கு என்கிட்ட பேசணும்னு நினைச்சேன், கன்ஃபஸ் பண்ணணும்னு நினைச்சேன், கரெக்டா அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே அவன் பக்கத்துல டூ வர, எதுக்கு இந்த மாதிரி ஆட்டிடியூட் காட்டுறீங்க, எனக்கு ஒரு மாதிரி இருக்கு, ஒரு ஒரு டைம் என் பக்கத்துல க்ளோஸா வர மாதிரி இருக்கு, ஆனா அதுக்கப்புறம் விலகி போறீங்க, நான் உன் கூட இருக்கிறது ஒர்க்கிங் ரிலேஷன்ஷிப் மட்டும்தான், அப்புறம் எதுக்கு எனக்கு கிஸ் பண்ணீங்க அப்படிங்கிற மாதிரி வாங்க கேட்க, அதை கேட்டோடனே அப்படியே டூவோட ஃபேஸ் டோட்டலாக மாறிடுச்சு. ஒரு மாதிரி இருக்கு. நான் ஒத்துக்கிறேன், இல்லைன்னு சொல்ல, அது என்னோட பிரச்சனை தான், அதை நான் சரி பண்றேன். பட் என்னோட லைனை நான் கிராஸ் பண்ணது தப்பு தான், இதுக்கப்புறம் அந்த மாதிரி பண்ண மாட்டேன், புரியுதா, என்னை மன்னிச்சிரு, நானே உங்ககிட்ட மன்னிப்பு கேட்டுக்கிறேன் அப்படின்னு சொல்ல, எனக்கு ஒன்றும் மன்னிப்பெல்லாம் கேட்க வேணாம், எதுக்காக மன்னிப்பு கேட்குறீங்க, உங்ககிட்ட உங்க மனசுல என்ன இருக்கோ அதை டைரக்டா சொல்லுங்க, உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா பிடிச்சிருக்குன்னு சொல்லுங்கன்னு சொல்ல, இன்னைக்கு என் பேரண்ட்ஸோட டெத் ஆனிவர்சரி, என் பர்த்டே அன்னைக்கு தான் அது நடந்தது அப்படின்னு சொல்லி டூ அப்படியே எமோஷ்னலாக கத்துற மாதிரி பேசுறான். அது அது வந்து அது வந்துன்னு சொல்ல, ஆமாம் இன்னைக்கு என் பர்த்டேவும் தான், அதே மாதிரி என் பேரண்ட்ஸோட டெத் ஆனிவர்சரி தான். என்னோட பேரண்ட்ஸ் என் கண்ணு முன்னாடி கார் ஆக்சிடென்ட்ல இறந்து போயிட்டாங்க. இந்த ரெஸ்டாரண்ட்ல என் பர்த்டே செலிப்ரேட் பண்ணுறதுக்கு தான் வந்துட்டு இருந்தாங்க. வரும்போது தான் அந்த ஆக்சிடென்ட் நடந்தது. ஸோ அன்னைக்கு மட்டும் நான் தான் அவங்கள கொலை பண்ணிட்டேன்னு எனக்கு தோணிட்டே இருக்கு இப்போ வரைக்கும். அப்போ அவங்க என் பர்த்டே செலிப்ரேட் பண்ணாமல் இருந்தால் எதுவுமே இல்லைல்ல, அன்னைக்கு வந்தனால தானே எல்லாமே நடந்தது, நான் தானே அதுக்கு காரணம். ஸோ என்னோட ரீசன்னால தான் அவங்க இறந்து போனாங்க. இப்போ ஜிங் எவ்வளோ ஃபீல் பண்ணிட்டு இருக்கான், அவன் உடம்புல இருக்க எல்லா பிரச்சனைக்கும் காரணம் நான் தான். நான் மட்டும் அன்னைக்கு சரியா இருந்திருந்தா, என் பர்த்டே செலிப்ரேட் பண்ணாமல் இருந்திருந்தா எல்லாமே மாறி இருக்கும். பட் எல்லாத்துக்கும் காரணம் நான் தான், நான் தான் அவங்கள கொலை பண்ணிட்டேன்னு சொல்லி அப்படியே டூ ஃபீல் பண்ண ஆரம்பிக்கிறான். அதை கேட்கும்போது வாங்க ஒரு மாதிரி இருக்கு. என்னோட லைஃப்ல எல்லாமே தப்பாக தான் முடியும், எல்லாமே என்னோட தப்பு தான், என்னோட தப்பு தான் சொல்லிட்டு அப்படியே ஒரு மாதிரி ஃபீல் பண்ணிட்டே இருக்கான் டூ. வேணா என்னை பற்றி நீ எதுவுமே தெரிஞ்சுக்கவே வேணாம், இதை இதோடு விட்டுருன்னு சொல்லிட்டு வேகமாக டூ அந்த பக்கம் போக வாங்க அப்படியே ஒரு மாதிரி எமோஷ்னலாக இருக்கு. அவன் ரெடி பண்ண கிஃப்ட்டை அப்படியே தூக்கி அந்த டேபிளில் போட்டுட்டு அவன் பாட்டுக்கு அந்த பக்கம் போயிட்டான். இவங்க ரெண்டு பேரும் பேசிட்டு இருந்தது எல்லாத்தையுமே தள்ளி நின்று இன்னும் கேட்டிருப்பான். இன்னுக்கு ஒரு மாதிரி அப்செட்டாக இருக்க அடுத்து நம்ம டூ பையனை தான் காட்டுறாங்க. டூக்கு ஒரு மாதிரி இருக்கு. அப்படியே வந்து ரொம்ப எமோஷ்னலாக அவன் மனசுல அவன் இருக்கான், பட் சொல்ல முடியல, அப்படியே ஃபீல் பண்ணிட்டு மரத்துல கையை வச்சு குத்திக்கிட்டு இருக்கான். சேம் டைம் இன்னும் வரான். இன்னும் வந்து அவன் தூக்கி போட்டு போனான்ல கிஃப்ட், அதை எடுத்து பார்க்குறான். அதுல பிரேஸ்லெட் இருக்கு. அதை பார்த்தோன்னே அப்படியே இவனுக்கும் கொஞ்சம் எமோஷ்னலா இருக்கு. அந்த கிஃப்ட்டை வந்து இவன் தான் எடுத்துட்டு வந்துட்டான். ஸோ எடுத்துட்டு வீட்டுக்கு வந்துட்டான் போல இருக்கு.
சேம் டைம் அடுத்து இங்கே நம்ம இங்கே தான் காட்டுறாங்க. இங்கே வந்து அந்த டூசிங்கோட ஜிங்கோட மேரேஜ்க்கான அந்த ப்ரப்போசல் தான் பார்த்துட்டு இருக்கான். அரேஞ்ச்மெண்ட்டு என்னென்ன பண்ணணும் அப்படின்னு பார்க்குறான். பட் சாருக்கு எமோஷ்னலாக இருக்குது. அவனோட லவ்வருக்கு அவனே வெட்டிங் அரேஞ்ச் பண்ணால் எப்படி இருக்கும், எமோஷ்னலாக பார்த்துட்டு இருக்கா. யாரோ வர மாதிரி இருக்குது. போய் பார்த்தா வாங்க இருக்கான். இதுக்கெல்லாம் காரணம் நீ தான் எருமை மாடுங்கிற மாதிரி கத்திட்டே உள்ள போகிறான். என்னடா பேசுற, தப்பான ஐடியா கொடுத்துட்டடா எனக்கு, தப்பான ஐடியாவா என்னன்னு சொல்லி கேட்க அந்த சீனை அங்கே கட் பண்ணிட்டாங்க. அப்புறம் ஒரு வழியா டூ வீட்டுக்கு வர இன்னும் அங்கே வரான். வந்ததுக்கப்புறம் இன்னும் அவன்கிட்ட கொஞ்சம் கூட பேசல, மூஞ்சிலே ஒரு குத்து குத்த எல்லாத்துக்கும் காரணம் நீ தாண்டா, அவனுக்கு உன்னை பிடிச்சிருக்குன்னு தெரியலடா, எதுக்குடா அவனுக்கு ஹோப் கொடுத்து ஏமாத்தினேன்னு சொல்லி அப்படியே அடிக்க அது உனக்கு தேவையில்லை அப்படின்னு சொல்லி இவன் ரெண்டு பேரும் மாத்தி மாத்தி அடிச்சுக்கிறாங்க. அவனை கஷ்டப்படுத்துறீல்ல நீ, என் முன்னாடி அவனை கஷ்டப்படுத்துறியா அப்படின்னு சொல்லி இன்னும் வந்து இவனை அடிக்க இவன் அவனை அடிக்கன்னு அப்படியே போயிட்டே இருக்கு. ஆல்ரெடி உன்கிட்ட நான் சொல்லியிருக்கேன் அவனை கஷ்டப்படுத்துற மாதிரி எதுவும் பண்ணக்கூடாதுன்னு சொல்லி அப்படின்னு சொல்லி என்ன சொல்ல, நீ யாரா என்னோட லைஃப்ல டிசிஷன் எடுக்கிறதுக்குன்னு இவன் அவனை குத்த அவன் இவனை அடிக்கன்னு ஒரு வழியா மாத்தி மாத்தி அடிச்சிட்டாங்க. உன்ன மாதிரி ஆளுலாம் ஒரு நிலையான ஒரு ஸ்டேஜ்ல நிக்கவே மாட்டீங்கடா, இப்படித்தான் மனசு மாறிட்டே இருக்கும், உன்னோட விருப்பம். ஆனா ஒண்ணு, இதுக்கப்புறம் அவனை நான் பத்திரமா பாத்துக்கிறேன், உனக்கு அவன் வேணான்னு டிசைட் பண்ணிட்டீல நான் பாத்துக்கிறேன்னு சொல்ல டக்குன்னு டூ எஞ்சி அப்படியே கை நீட்டுறான். நீ சொல்றது கரெக்ட் தான், நீ அவனை பாத்துக்கோன்னு சொல்ல இன்னுக்கு செம்ம கடுப்பா இருக்கு. நீ என்னடா நல்லவனா இருக்க ட்ரை பண்ணிட்டு இருக்கியா, உன்னை மாதிரி ஒருத்தனை பார்த்ததே இல்லடா, அவனை கஷ்டப்படுத்துறதும் இல்லாம இப்ப ரொம்ப நல்லவனா இருக்க மாதிரி இருக்கன்னு சொல்ல இன்னும் கடுப்பாயிடுச்சு டூக்கு. அதுக்கு மேல இன்னுக்கு செம்ம டென்ஷன் ஆயிடுச்சு. போடா நீ எல்லாம் வேஸ்ட் அப்படிங்கிற மாதிரி செம்ம கடுப்பா இவன் கத்திக்கிட்டே இருக்கான். டூ எதுவுமே பேசாம அமைதியா இருக்க, பாத்துக்கிறேன், நீ எப்பயுமே நல்ல பர்சனா இருக்கிற மாதிரி நடிச்சிட்டு இருக்க, உனக்கு இதை பத்தி எதுவுமே தெரியாது, அவன் கிட்ட இருந்து தள்ளி நில்லு, அவனுக்கு என்ன பெஸ்ட்டோ அதை நான் கொடுத்துக்கிறேன் அவனுக்கு, அதுதான் உனக்கும் நல்லது, இப்ப இருந்து சொல்றேன் புரிஞ்சுக்கோ, என்னோட வழியில அவனை எப்படி பாத்துக்கணுமோ அந்த மாதிரி நான் பாத்துப்பேன்னு சொல்லிட்டு வேகமா அந்த பக்கம் இன்னும் போறான். டூ கீழே நின்னுட்டு இருக்கான். போயிட்டே இருக்கிற இன்னுக்கு திடீர்னு அப்படியே அந்த பேக்கெட்ல கையில வச்சிருப்பான்னு அந்த கவரு அதை தூக்கி போட்டுட்டு, இந்தா இதை அவன் உனக்காக வாங்கினது, நீயே இதை தூக்கி எரிஞ்சிரு அப்படின்னு சொல்லிட்டு வேகமா இன்னும் அந்த பக்கம் போக அப்புறம் அவங்க கீழே தூக்கி போட்டுட்டு போன அந்த பிரேஸ்லெட்டை அந்த கவரை அப்படியே எடுத்து பார்த்துட்டே இருக்கான் டூ. டூ மனசுல லவ் இருக்கு, பட் அந்த லவ்வை சொல்லாம இருக்கான். அதை பார்க்கும்போது ரொம்ப அவனுக்கு கவலையா இருக்கு. அதை பார்த்துக்கிட்டே இருக்கான். அடுத்து சேம் டைம் இங்கே நம்ம வாங்கியும் இங்கேயும் தான் காட்டுறாங்க. இந்தாடா சாப்பிடான்னு சொல்ல, என்னடா ப்ரப்போஸ் பண்ணது ஃபெயிலியர் ஆயிடுச்சா? ஆமாடா போடா, அது வேற ஏன் கேட்குற, ஆனா என்னை பத்தி நல்லா தெரிஞ்சிருக்கடா, ஃபீலிங்ஸா இருக்கும்போது நல்லா சாப்பிட்டா நல்லா பசிக்குதுடா அப்படின்னு சொல்லிட்டு நூடுல்ஸை சாப்பிட்டுட்டே இருக்கான் வாங்க. சரி என்னதான் பிரச்சனை சொல்லுன்னு சொல்ல, இன்னைக்கு அவன் பேரண்ட்ஸோட டெத் ஆனிவர்சரியா, அது தெரியாம நான் பாட்டுக்கு அவன்கிட்ட போய் ப்ரப்போஸ் பண்ணலான்னு போய் கடைசியில எல்லாமே மாறிடுச்சு, அவன் என்ன ரிஜெக்டும் பண்ணிட்டான்னு சொல்ல, லூசு மாதிரி பேசாத, ரிஜெக்ட் பண்ணான்னு ஏன் நினைக்கிற, உனக்கு இன்னொரு சான்ஸ் இருக்கு, நீ தயவு செஞ்சு உன்னோட வழியில இருந்து வெளியே வந்துடாத, என்ன பாரு அவன் கல்யாணத்தை கூட அரேஞ்ச் பண்ண ரெடியா இருக்கேன் நான் டூசிங்க்கு, பட் இருந்தாலும் என் மனசுல அவன் இருக்கான், கடைசிலையாவது எல்லாமே மாறும்னு தோணுதுடா, அந்த மாதிரி உன்னோட ஹோப்பை மட்டும் நீ விட்டுறாத, உன் மனசை மட்டும் மாத்திக்காத, ட்ரை பண்ணு, எவ்வளோ ட்ரை பண்ண முடியுமோ அந்த அளவுக்கு ட்ரை பண்ணுன்னு சொல்லி எங்க சொல்றான். எங்க உண்மையாவே வாங்க ஒரு நல்ல ஃப்ரெண்டு, என்னன்னாலும் போனா போயிட்டு போட்டு விட்டுடா வேற ஆளை பாத்துக்கலாம்னு சொல்லுவான்னு எதிர்பார்த்தேன், பட் அதெல்லாம் இல்லை, நீ லவ் பண்ண அந்த பர்சன் உனக்கு கிடைக்கணும்னா நீ இன்னும் போராடணும், கண்டிப்பா அது கிடைக்கிற வரைக்கும் ட்ரை பண்ணு அப்படிங்கிற மாதிரி ரொம்ப அவனுக்கு ஹோப் கொடுக்குற மாதிரி பேச வாங்க அதை கேட்டனையும் இவ்வளோ நேரம் லவ் ஃபெயிலியர் ஆச்சு, ஆனால் அதை பற்றி கூட சார் ஃபீல் பண்ணாமல் ஆமா இல்லடா நீ சொல்றது கரெக்டு தாங்கிற மாதிரி திங்க் பண்ணிட்டு இருக்கான். அடுத்து நம்ம டூ வந்தாச்சு. இங்கே டூ ரூம்குள்ளே வந்தோடனே அந்த பிரேஸ்லெட்டை எடுத்து பார்க்குறான். இவன் பண்ண பிரேஸ்லெட்டை அவனுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு போல. கையில் அதை போட்டுட்டு அப்படியே பார்த்துட்டே இருக்கான். அவனுக்கு ரொம்ப ஹாப்பியாக இருக்கு அந்த கிஃப்ட்டை பார்த்தோன்னே. ஒரு மாதிரி எமோஷ்னலாகவும் இருக்கு. மூஞ்சில வேற அடிபட்டுச்சா அதை வேற அப்பப்போ தொட்டு தொட்டு பார்த்துக்கிட்டு இருக்கான். அப்புறம் வாங்க ஒரு வழியாக வீட்டுக்கு வந்து பார்க்குறான். ரெண்டு பேரும் அப்படியே தனித்தனியாக உட்காந்துருக்காங்களா. இன்னும் வேகமாக வரான். வாடா அவனுக்கு பசிக்கும் போய் சாப்பிட்லான்னு சொல்ல, அதெல்லாம் இருக்கட்டும் உங்கள் ரெண்டு பேர் மூஞ்சில என்னது அப்படின்னு சொல்லி கேட்க எதுவுமே பேசாமல் ரெண்டு பேரும் குனிஞ்சு அப்படியே உட்காந்துருக்காங்க. அதுவா, அது ஒன்றும் இல்லை, நான் தான் ஃபர்ஸ்ட் வீட்டுக்கு வந்தேன். ஸோ ரெண்டு பேரும் அப்பப்போ மாற்றி மாற்றி அடிச்சுக்கிட்டோம்டா, வேற ஒன்றும் இல்லைடா, உனக்காக தான் அடிச்சேன் அப்படிங்கிற மாதிரி என்ன சொல்ல, சண்டை போட்டிங்களா அப்படிங்கிற மாதிரி கேட்குறான். அதெல்லாம் விடு, இப்போ எல்லாம் சரியாயிடுச்சு, நாங்கள் ரெண்டு பேரும் பேசி ஒரு முடிவுக்கு வந்துட்டோம். அதாவது எனக்கு ஒரு சான்ஸ் கிடைச்சிருக்கு, உன்னை பத்திரமா பார்த்துக்க சொல்லி டூவே என்கிட்ட சொல்லிட்டான், ஓகேவா அப்படிங்கிற மாதிரி அப்படியே இன்னும் பார்க்க ஒரு மாதிரி இருக்கு. அப்படியே டூ அமைதியாகவே உட்காந்துருக்கா, எதுவுமே பேசவே இல்லை. இதை கேட்டோடனே வாங்க அப்படியே கடுப்பா இருக்கு. அப்படியே ஒரு மாதிரி டென்ஷனா டூவோட பக்கத்துல வந்துட்டே இருக்க ரொம்ப ஒரு மாதிரி கவலையா இருக்கு டூக்கு. இதுக்கு மேல பேசினா டென்ஷன் ஆயிரும்னு எந்திரிச்சு அந்த பக்கம் போறான். நீ ரெஸ்ட் எடுங்க அப்படின்னு சொல்லிட்டு வாங்க சொல்றான். ஒரு நிமிஷம் நில்லு, நான் உங்ககிட்ட கொஞ்சம் பேசணும், இன்னைக்கு நைட் நடந்ததை பத்தி உங்ககிட்ட கொஞ்சம் பேசணும்னு சொல்ல டூ அப்படியே திரும்பி வாங்க பார்க்க டென்ஷனா வாங்க டூவை பார்த்துட்டு இருக்க இந்த எபிசோட இங்க முடிச்சிருக்காங்க. ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்க, வீடியோ பற்றிய கருத்துக்களை மறக்காம சொல்லுங்க. அடுத்த எபிசோட் பார்க்க என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.